السلام عليكم ورحمة الله وبركاته. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته محيا وتعطرت الأوالم بطيب وذكره وريا. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله إلى آخر الآية. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله محرم، أو كما قال عليه الصلاة والسلام. நம்மை முஸ்லீமாகவும் முஃமினாகவும் படைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே பிறக்கச் செய்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும். சலாத்தெனும் கருணையும் சலாமெனும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை வலுவாத நழுவாத பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், அஹ்ல பைத்துக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறினுடைய முதல் ஜும்ஆவிலே புனித புனிதமிக்க மாதத்திலே புனிதமிக்க தினத்திலே வல்லோன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்லாஹ் நான்கு மாதங்களில் சிறப்புப்படுத்தியிருக்கிறான். அதிலே ஒரு மாதம் வருடத்தினுடைய முதல் மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதம் முஹர்ரம் என்றாலே கண்ணியப்படுத்தப்பட்டது, சிறப்பு மிக்கது என்றுதான் பொருள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க மாதத்தில் சிறப்புமிக்க தினங்களிலே அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறான். இந்த வருடத்தினுடைய துவக்கத்தை அல்லாஹ் நமக்கு சிறப்பாக ஆக்கியது போல இந்த வருடம் முழுக்க நாம் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு நற்கூலிகளை தருவானாக, பாவங்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. எப்படி இந்த ஹிஜ்ரி வந்தது என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருபத்தி ரெண்டு லட்ச சதுர பரப்ப பரப்பளவை ஆட்சி செய்கிறார்கள். அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய சம சமயத்தில் தங்களுக்கு நாட்டினுடைய பிற பிற பகுதிகளை ஆட்சி செய்யக்கூடிய மனிதர்களுக்கு, சிற்றரசர்களுக்கு ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்திலே எந்த ஒரு தினமும் எந்த ஒரு நாளும் குறிப்பிடப்படாமல் இருக்கிறது. இதை குறித்து ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே சஹாபாக்கள் ஆலோசனை செய்கிறார்கள். நமக்கென ஒரு தேதி, நமக்கென ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணணும், நமக்கென ஒரு தினத்தை நாம் நிரு தெரிந்து கொள்வதற்காக நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே சொல்லக்கூடிய சமயத்தில் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் வெவ்வேறு முறையை கையாளுகிறார்கள். சஹாபாக்களிடத்திலே ஆலோசனை செய்கிறார்கள். நாம் எந்த தினத்தை நாம் மையமாக வைத்து நாட்களை ஆரம்பம் செய்வ செய்ய வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை வைத்து நாட்களை கணக்கிடலாமா, அல்லது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்தை வைத்து கணக்கிடலாமா, பெருமானாருக்கு நுபுவத்தை வைத்து கணக்கிடலாமா என்பதெல்லாம் ஆலோசனை செய்கிறார்கள். அப்பொழுதுதான் அனைத்து சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு சஹாபாக்களும் ஹிஜ்ரத் செய்தது. மக்காவிலே வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது மக்காவிலிருந்து இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக, இஸ்லாம் வளர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அனைத்து வஸ்துக்களையும் தியாகம் செய்துவிட்டு மதீனாவிற்கு வந்தார்கள் அல்லவா, ஹிஜ்ரத் செய்தார்கள் அல்லவா. அந்த தினத்தை நாம் வருடம் வருடத்தை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தலாம் என்பதாக ஆலோசனை செய்கிறார்கள். இதையும் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏன் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால், அனைத்து சஹாபாக்களும் தியாகம் செய்கிறார்கள். முன்னோர்களுடைய தியாகம் நினைவு கூறப்படக்கூடியதாகவும் கொண்டாடப்படக்கூடியதாகவும் இருக்கிறது. ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகம் எப்படி கொண்டாடப்பட்டதோ அதே போல சஹாபாக்களுடைய தியாகமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தியாகமும் நினைவு கூறப்பட வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும். ஆகையால் தான் இப்படி ஒரு ஏற்பாட்டை அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறான். இன்னல்லாஹ் யன்திகு அலா லிசானிஹி உமர் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறார். இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடை உமர் ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறார். சஹாபாக்கள் எந்த அளவிற்கு தியாகம் செய்தார்கள் என்றால், சிறு பிள்ளையிலிருந்து தன்னுடைய ஊரிலே மக்காவிலே வாழ்கிறார்கள், வளர்கிறார்கள், குடும்பம் இருக்கிறது, சொத்து சுகங்கள் இருக்கிறது, அனைத்தையும் விட்டுவிட்டு ஒரே ஒரு இறை கொள்கைக்காக நாம் இஸ்லாத்தை பரப்ப வேண்டும், இஸ்லாமிய முறையிலே வாழ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டு அனைத்தையும் உதறிவிட்டு சஹாபாக்கள் அனைவர்களும் பயணம் செய்கிறார்கள். இந்த இடத்திலே நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நினைத்திருந்தால் எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஅராஜிற்கு அழைத்து சென்றானோ அதே போன்று ஒரு வினாடியிலே அழைத்து சென்றிருக்க முடியும். அல்லாஹ் நினைத்திருந்தால் ஒரு வினாடியிலே அழைத்து சென்றிருக்க முடியும். ஆனால் இதை கொண்டு உலக பிற்காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்பதை அல்லாஹ் காட்டுகிறான்.
பல பல்வேறுமான திட்டமிடுதல் இந்த ஹிஜ்ரத்திலே இருக்கிறது. அதே போல ஈமானுடைய உச்சகட்டம், ஈமானுடைய நம்பிக்கை உறுதி செய்யப்பட்ட பயணமாக இந்த பயணம் இருக்கிறது. எந்த அளவிற்கு சஹாபாக்கள் ஈமானுடைய உறுதியை காட்டினார்கள் என்றால், ஒவ்வொரு சஹாபியினுடைய ஹிஜ்ரத் ஒவ்வொரு விதமாக இருந்தது. கண்ணு தெரியாம உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அவர்களை ஹிஜ்ரத் செய்கிறார்கள். நூத்தி இருபது வயதான சஹாபா சஹாபி ஹிஜ்ரத் செய்கிறார்கள். சஹாபி பெண்மக்கள் அனைவரும் ஹிஜ்ரத் செய்கிறார்கள். ஒவ்வொருடைய ஹிஜ்ரத் ஒவ்வொரு விதமாக இருந்தது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஹிஜ்ரத் எவ்வாறு இருந்தது என்றால், யாருடைய மனைவி விதவையாக வேண்டுமோ, யாருடைய குழந்தைகள் எத்தீமாக வேண்டுமோ, யாருடைய தாய் தந்தை அவருடைய மகனை இழக்க வேண்டுமோ, என்னுடைய ஹிஜ்ரத்தை தடுத்து பாருங்கள் என்பதாக வீரமாக ஹிஜ்ரத் செய்தார்கள். இவ்வாறு ஒவ்வொரு சஹாபாக்களுடைய ஹிஜ்ரத் ஒவ்வொரு விதமாக இருந்தது. இந்த இடத்திலே ஈமானுடைய நம்பிக்கை எந்த அளவிற்கு உறுதி இருந்தது என்றால், யாருமே தெரியாத ஒரு இடத்திற்கு சஹாபாக்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ்வை மட்டுமே நம்பி ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார்கள். எந்த விதமான பொருளாதாரமும் இல்லாமல், எந்தவித வசதியும் இல்லாமல் சஹாபாக்கள் செல்கிறார்கள். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இருக்கையிலே, அவருடைய படுக்கையிலே ஹிஜ்ரத் ஹிஜ்ரத்திற்கு போவதற்கு முன்னால் படுத்து உறங்குகிறார்கள். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹிஜ்ரத்தை தடுக்க வேண்டும் என்று மக்கத்து காஃபிர்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். ஒரு மனிதர் மட்டும் கொலை செய்து விட்டால் பிற்காலத்திலே நம்மை பழிவாங்கக்கூடும் என்பதற்காக மக்காவில் உள்ள அனைத்து மனிதர்களும் ஒரு குடும்பத்திற்கு ஒரு நபர் என்று தேர்வு செய்து அனைத்து மக்களும் அனைத்து மனிதர்களும் பெருமானாரை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் பெருமானாருடைய வீட்டை முற்றுகையிடுகிறார்கள். அந்த நாளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய படுக்கையிலே ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் படுத்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், பெருமானாருடைய நம்பிக்கையின் காரணத்தால் அனைத்து மக்கா மக்களும் மக்கத்து வாசிகளும் பெருமானிடத்திலே தங்களுடைய பொருட்களை ஒப்படைத்து வைத்திருந்தார்கள். அந்த பொருட்களை மறுநாள் அவர்களிடத்திலே ஒப்படைத்து ஹிஜ்ரத்துக்கு வாருங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்படைத்தார்கள். அந்த படுக்கையில் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் பிற்காலத்தில் சொல்லி காட்டுகிறார்கள், அன்று இரவு நான் தூங்கியது போல மற்ற எந்த நாட்களிலும் நான் தூங்கியது இல்லை என்பதாக அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த அளவிற்கு அவருடைய ஈமானுடைய நம்பிக்கை இருந்தது. அதே போல சௌர் குகையிலே ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள். இருக்கக்கூடிய சமயத்தில் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள், யா ரசூலல்லாஹ், அவர்கள் காஃபிர்கள் சற்று கீழே குனிந்து பார்த்தால் நாம் இருவரும் மாட்டிக்கொள்வோம் என்பதாக சொல்லக்கூடிய சமயத்தில் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லி காட்டினார்கள், லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படாதீர்கள், நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான் என்ற உயர்ந்த ஈமானுடைய வலுவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலே சஹாபாக்களுக்கு தருகிறார்கள். பிற்காலத்தில் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு இடத்தில் இவ்வாறு கேட்பார்களாம், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் செய்த அனைத்து நன்மையும் உங்களிடத்திலே தந்து விடுகிறேன், ஆனால் பெருமானாரோடு ஒரே ஒரு இரவு, அந்த இரவு இருந்தீர்கள் அல்லவா சவுர் குகையிலே, லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈவா ஈமானுடைய வலுவை கூட்டினார்களே, அந்த இரவினுடைய நன்மை எனக்கு தாருங்கள் என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்பார்கள் என்பதாக நாம் வரலாறையே காண முடிகிறது. அந்த அளவிற்கு ஈமானுடைய பயணமாக ஹிஜ்ரத்துடைய பயணம் அமைந்திருந்தது. ஹிஜ்ரத்துடைய இரண்டாவது நோக்கம் என்னவென்றால் திட்டமிடுதல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்கூட்டியே தெரியும், இவ்வாறு நாம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்ய போகிறோம் என்பதாக. எப்பொழுது தெரியும் என்றால் நுபுவத்தின் போதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உண்மை தோற்றத்தை பார்த்துவிட்டு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள், நடுங்கி வருகிறார்கள். அப்பொழுது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் ஆறுதலான வார்த்தைகளை சொல்கிறார்கள். முன் வேதத்தை கற்றறிந்த வரக்கத்து பின் நௌஃபல் என்ற மனிதரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து செல்கிறார்கள். அப்பொழுது அந்த வரக்கத்து பின் நௌஃபல் என்ற மனிதர் சொல்லி காட்டினார்கள், பிற்காலத்திலே இந்த மக்காவை விட்டு மனிதர்கள் உங்களை வெளியேற்றக்கூடிய சமயத்தில் நான் உயிரோடு இருந்தால் உங்களுக்கு நான் உதவி செய்வேன் என்பதாக வரக்கத்து பின் நௌஃபல் சொல்லக்கூடிய சமயத்தை அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியத்துடன் கேட்கிறார்கள், என்னை இந்த மக்கள் ஊரை விட்டு வெளியேற்றுவார்களா என்பதாக கேட்கக்கூடிய சமயத்தில் அப்பொழுது வரக்கத்து பின் நௌஃபல் சொல்லி காட்டினார்கள், உங்களை மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் ஓரிரை கொள்கையை சொல்கிறார்களோ அவர்கள் அனைவரும் தங்களுடைய இருப்பிடத்தை விட்டு வேறொரு இருப்பிட இருப்பிடத்திற்கு செல்வார்கள் என்பதாக சொல்லி காட்டினார்கள். யார் யாரெல்லாம் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள் என்றால் ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்திருக்கிறார்கள், கௌஃபாசிகள் செய்திருக்கிறார்கள். இதை போன்று முற்காலத்திலே மனிதர்கள் அனைவர்களும் வாழ தகுதியற்ற நாட்களிலிருந்து இடங்களிலிருந்து இஸ்லாத்தை இஸ்லாமிய முறைப்படி வாழ்வதற்காக பல மனிதர்கள் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள் என்பதாக அவர் சொல்லி காட்டினார். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்கூட்டியே தெரியும், நான் மக்காவை விட்டு விரட்டப்படுவேன், மதினா என்ற நகருக்கு செல்ல செல்லுவதற்கு தயாராக இருந்தார்கள் ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவிற்கு திட்டமிட்டார்கள் என்றால், நம்மளுடைய பயண தோழர் யார், எந்த வழியாக ஹிஜ்ரத் செய்ய வேண்டும், போகக்கூடிய சமயத்தில் எந்தெந்த பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு எவ்வாறு காண்பது என்பதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் முன்கூட்டியே திட்டமிட்டு வைத்திருந்தார்கள். இந்த செய்தியை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டவுடன் அவர்களுடைய திட்டமிடுதல் எவ்வாறு இருந்ததென்றால், அதற்கு தகுந்த வாகனத்தையும் அதற்கு தகுந்த வழிகாட்டியையும் நாம் பயண பயண போக்கிலே செல்லக்கூடிய சமயத்தில் யார் யாரெல்லாம் நமக்கு உணவு தர வேண்டும் என்பதற்காக தர வேண்டும் என்பதற்கெல்லாம் திட்டமிட்டார்கள். இந்த ஹிஜ்ரத்தின் மூலமாக அல்லாஹ் இரண்டு விஷயத்தை நமக்கு கற்றுத்தருகிறான். ஒன்று திட்டமிடுதல், இரண்டாவது ஈமானுடைய நம்பிக்கை. நம் அனைவரிடத்திலும் திட்டமிடுதலும் இருக்கிறது, ஈமானுடைய நம்பிக்கையும் இருக்கிறது. ஆனால் சஹாபாக்களிடத்திலே எந்த அளவிற்கு ஈமானுடைய நம்பிக்கை இருந்ததோ, சஹாபாக்களிடத்திலே எந்த அளவிற்கு பிளான் இருந்ததோ, அந்த திட்டமிடுதலும் அந்த ஈமானுடைய நம்பிக்கையும் நம்மிடத்திலே குறைவாகத்தான் இருக்கிறது. ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தடைகிறார்கள். இதைத்தான் ஹிஜ்ரி ஆண்டு என்பதாக நாம் கணக்கிட்டு வைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப ஜனவரி பிப்ரவரி சொல்லக்கூடிய மாதத்திற்கும் முஹர்ரம் சஃபர் என்று சொல்லக்கூடிய மாதத்திற்கும் என்ன வித்தியாசம் என்றால், லூனார் காலண்டர் சோலார் காலண்டர் என்பதாக இரண்டு விதமான காலண்டர்கள் இருக்கிறது. லூனார் காலண்டர் என்றால் சந்திரனை வைத்து கணக்கிடப்படும். இது முன்னூத்தி ஐம்பத்தி நாலு நாட்கள் கொண்டது. இதுவே சோலார் காலண்டர் என்பது முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் கொண்டது. இந்த இரண்டு நாட்களுக்கும் மத்தியிலே கிட்டத்தட்ட பதினோரு நாட்கள் வேறுபாடு வருகிறது. இதைத்தான் இஸ்லாமியர்கள் ஹிஜ்ரி புத்தாண்டு என்பதாக நாம் கொண்டாடி கொண்டு வருகிறோம். பின்னால் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். அப்பொழுது மதீனாவில் வாழக்கூடிய யூதர்கள் எல்லாம் நோன்பு வைத்திருக்கிறார்கள். இதை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஏன் நீங்கள் நோன்பு வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்கக்கூடிய சமயத்தில் அப்பொழுது யூதர்கள் பதிலளித்தார்கள், எங்களுடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பனீஸ்ரா பனீஸ்ராயல்களும் இந்த நாட்களில் தான் ஃபிரோனிடத்திலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள் என்பதாக சொன்னார்கள். அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நஹ்னு அஹக்கு பி மூசா மின்கும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய விஷயத்தில் உங்களை விட உரிமை கொண்டாடுது கொண்டாடுவதற்கு நாங்கள் தான் தகுதியானவர்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சஹாபாக்களை அழைத்து நீங்களும் நோன்பு வையுங்கள் என்பதாக சொல்லி காட்டினார்கள். யூதர்கள் பிறை பத்து மட்டும் நோன்பு வைத்திருக்கிறார்கள். அதற்கு மாற்றமாக நீங்கள் ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று வையுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதாவது வரக்கூடிய செவ்வாய் புதன் அல்லது புதன் வியாழன் நோன்பு வைக்கக்கூடிய நோன்பு வையுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அஃலலு சியாம் பஅத ரமலான் ஷஹ்ருல்லாஹி முஹர்ரம். ரமலானுடைய மாதத்திற்கு பின்னால் அதிக நன்மை தரக்கூடிய நோன்பு என்னவென்றால் முஹர்ரமுடைய நோன்பு என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இந்த மாதம் என்பது அல்லாஹ்வுடைய மாதமாக இருக்கிறது. இந்த நாட்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற நாட்களிலே நோன்பு வைத்ததை விடவும் இந்த முஹர்ரம் மாதத்தில் அதிகமாக நோன்பு வைத்தார்கள் என்பதாக சஹாபா பெருமக்கள் நமக்கு அறிவித்து காட்டுகிறார்கள்.
முன் சென்ற நபிமார்களும் இந்த நாட்களிலே ஃபரலான நோன்புகள் வைத்தார்கள். முன் சென்ற அனைத்து நபிமார்களும் இந்த தினங்களிலே ஆஷூராவுடைய நாட்களிலே நோன்பு வைத்தார்கள் என்பதாக நம்மால் காண முடிகிறது. ஏன் முன் சென்ற நபி நபிமார்கள் அனைவர்களும் இந்த தினத்திலே நோன்பு வைத்தார்கள் என்றால் அவருடைய கஷ்டங்கள், அவருடைய வேதனைகள் எல்லாம் இந்த தினங்களில் போக்கப்பட்டது. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அவர்களை படைத்து சுவனத்திலே இருக்க செய்தான். அப்பொழுது அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட மரத்தை பார்த்து நீங்கள் நெருங்காதீர்கள் என்பதாக சொல்லி காட்டினான். வயா ஆதமுஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னத ஃபகுலா மின் ஹைஷி ஷிஅ்துமா வலா தக்ரபா ஹாதிஹி சஜரா என்பதாக, அந்த மரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் என்பதாக ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டது பட்டிருந்தது. ஆனால் சைத்தானுடைய சூழ்ச்சியின் காரணத்தால் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மரத்தின் பக்கம் நெருங்கினார்கள். அதன் காரணத்தால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களை பூமியின் பக்கம் அனுப்பினான். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலங்கள் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌபா செய்கிறார்கள், பாவ மன்னிப்பை கேட்கிறார்கள். நாற்பது வருடங்களுக்கு பின்னால் அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. இந்த முஹர்ரமுடைய பத்தாம் நாளாக இருக்கக்கூடிய ஆஷூரா நாளிலே அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகனான ஷீத் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே சொல்லி காட்டுகிறார்கள் என்னவென்றால், பிற்காலத்திலே ஒரு சமுதாயம் வரும், கடைசி உம்மத் அவர்கள்தான், அவர்கள் பாவம் செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் மன்னிப்பு கேட்டவுடன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவருடைய பாவங்களை மன்னிப்பான். காலையிலே பாவம் செய்வார்கள், மாலையிலே மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் உடனடியாக மன்னிப்பான். மாலையிலே பாவம் செய்வார்கள், காலையிலே அல்லாஹ் தௌபா கேட்டால் அவருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதாக நாற்பது ஆண்டு காலங்கள் தௌபா செய்து மன்னிக்கப்பட்ட ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அவருடைய தௌபா ஏற்கப்பட்ட நாள் இந்த ஆஷூராவுடைய நாள். அதே போல ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கப்பல், ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் தாவா செய்கிறார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்ட மனிதர்கள் இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் கோபம் அடைந்து அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ், ஒருவரையுமே மிச்சம் வைத்து விடாதே, அனைவர்களையும் யார் யாரெல்லாம் ஈமான் கொள்ளாமல் இருக்கிறார்களோ, லா ததல் அலல் அர்லி மினல் காஃபிரீன தையாரா, யார் யாரெல்லாம் ஈமான் கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவர்களையும் அழித்து விடு என்பதாக ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்கிறார்கள். அவருடைய துவா ஏற்கப்பட்டு அனைத்து மக்களும் காபிர்களான அனைவர்களும் அழிக்கப்பட்டார்கள். கப்பலிலே சிறிது ஆண்டு காலம் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அந்த அவருடைய கப்பல் ஜூது மலையிலே ஒதுங்கிய நாள் இந்த ஆஷூராவுடைய நாள் என்று சொல்லப்படுகிறது.
அதே போல ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹலீலா ஹலீலுல்லாவாக ஆக்கியதும் நெருப்பு குண்டத்திலிருந்து வெளியாக்கப்பட்ட நாளும் இந்த ஆஷூராவுடைய நாள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகனை இழந்து கவலைப்பட்டு கண்ணீர் விடுகிறார்கள். அழுது அழுது அவருடைய கண் பார்வை முழுவதுமாக மங்கி விடுகிறது. சகோதரனுடைய துரோகத்தால் ஹஸ்ரத் யா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிணற்றிலே கிணற்றிலே தள்ளப்பட்டு தந்தையை பிரிந்திருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் இருவருமே தந்தையும் மகனும் சந்தித்த நாள் ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண் பார்வை மீண்டும் வந்த நாள் இந்த ஆஷூராவுடைய நாள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹஸ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் உயிரோடு வானத்திற்கு எழுப்பப்பட்ட நாள், அனுப்பப்பட்ட நாள் இந்த ஆஷூராவுடைய நாள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யஹ்யா என்ற பேருடன் சுப செய்தியுடன் குழந்தை பிறந்த நாள் இந்த ஆஷூராவுடைய நாள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனை வழங்கப்பட்டது. எவ்வாறு சோதனை என்றால், அவருடைய குழந்தைகளும் மனைவிகளும் தொடர்ச்சியாக மரணமடைந்தார்கள். அவருடைய விவசாய பூமிகள் எல்லாம் அழிக்கப்பட்டது. ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோயால் பிடிக்கப்பட்டார்கள். அவருடைய எந்த அளவிற்கு நோய் என்றால் உடல் முழுக்க அவர்களுக்கு நோய் பிடிக்கிறது. கடைசி தருவாயிலே அவர்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவருடைய நாவிலும் உள்ளத்திலும் கூட நோய் வருகிறது. அப்பொழுது அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கிறார்கள். ரப்பி அன்னி மஸ்ஸனி அல்லுர் என்பதாக அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கிறார்கள். அவருடைய துவா ஏற்கப்பட்டு அவருடைய அனைத்து விதமான நோய்களும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீக்கப்பட்டு ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மீண்டும் அந்த நாட்கள் வழங்கப்பட்ட நாள் இந்த ஆஷூராவுடைய நாள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து வெளியாக்கப்பட்ட நாள் இந்த ஆஷூராவுடைய நாள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யாருக்கும் கொடுக்கப்படாத ஒரு ஆட்சியை கொடுத்திருந்தான். எந்த அளவிற்கு என்றால் உலகம் முழுக்க ஆட்சி செய்தார்கள், கடல்வாழ் உயிரினங்களை ஆட்சி செய்தார்கள், காற்றை தன் வசம்படுத்தி இருந்தார்கள், ஜின்களை தன் வசம்படுத்தி இருந்தார்கள். அனைத்து விதமான மொழிகளும் ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தது. அவர்கள் சிறிது காலம் ஆட்சியிலிருந்து விலகி இருந்தார்கள். காரணம் என்னவென்றால், அவர்கள் ஒரு மோதிரம் அணிந்திருந்தார்கள். அந்த மோதிரத்தில் அல்லாஹ்வுடைய திருநாமம் பொறிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் சிறிது நேரம் அந்த மோதிரத்தை கழித்து வைத்திருந்த காரணத்தால் ஒரு ஜின் அந்த மோதிரத்தை எடுத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஆட்சியை பிடித்தது. அதற்கு பின்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திரும்பவும் ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த ஆட்சியை திரும்ப தந்த நாள் இந்த ஆஷூராவுடைய நாள் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஆக இந்த பத்து நபிமார்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய சோதனைகளையும் கஷ்டங்களையும் நீக்கினான். ஆகையால் இந்த நாட்களிலே அனைத்து நபிமார்களும் நோன்பு வைத்தார்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள்.
நம்முடைய கஷ்டங்களும் துயரங்களும் துன்பங்களும் இந்த நாளிலே நீக்கப்படுகிறது. ஆகையால் இந்த நாட்களிலே நோன்பு வைத்து அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மற்ற நாட்களிலே தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்வதை விடவும் இந்த தினங்களில் யார் தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்கிறார்களோ அதை அல்லாஹ் அதிகமாக நேசிக்கிறான். பைஹக்கிலே பதிவு பதிவு செய்யப்பட்ட செய்தி, தன்னுடைய குடும்பத்திற்காக யார் இந்த நாளிலே செலவு செய்கிறார்களோ மற்ற ஏனைய நாட்களிலே செலவு செய்வதை காட்டிலும் அல்லாஹ் அதிகமான நன்மைகளை தருகிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறது. அதே போல யார் இந்த நாளிலே தன்னுடைய குடும்பத்திற்காக ஒரே ஒரு திரகம் செலவு செய்வாரோ அவர் எழுபது மடங்கு செலவு தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்த நன்மையை பெறுகிறார் என்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்தாலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த அளவிற்கு நன்மைகளை தருகிறான் என்றால், உற்றாருக்காக, உறவினருக்காக, மற்ற மக்களுக்காக செலவு செய்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நன்மைகளை அள்ளி தந்து கொண்டிருக்கிறான் என்பதாக இமாம் பெருமக்கள் நல்லடியார்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் தஆலா இந்த நாளை மிக கண்ணியப்படுத்தப்பட்ட நாளாக மாதமாக வைத்திருக்கிறார். இந்த மாதத்தை குறித்து சொல்லக்கூடிய சமயத்தில் ஷஹூருல்லாஹ், என்னுடைய மாதம் என்பதாக இந்த முஹர்ரம் மாதத்தை சொல்லி காட்டுகிறான். அதே போல அல்லாஹ் சில நாட்களை, சில மாதங்களை, சில நேரங்களை சிறப்புப்படுத்தியிருக்கிறான். அப்படிப்பட்ட மாதத்தில் ஒன்றுதான் இந்த முஹர்ரம் மாதம். அப்படிப்பட்ட நாட்களில் ஒரு நாள் தான் இந்த முஹர்ரமுடைய முதல் பத்து நாட்கள். அல்லாஹ் மூன்று பத்து நாட்களை சிறப்புப்படுத்தியிருக்கிறான். அதிலே இந்த வருடத்தினுடைய முதல் மாதமாக இருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதம், அதிலும் குறிப்பாக இந்த முதல் மாதத்திலே இருக்கக்கூடிய முதல் பத்து நாட்களை அல்லாஹ் சிறப்புப்படுத்தியிருக்கிறான். ஒவ்வொரு பத்து இரவுகளிலும் ஒவ்வொரு பத்து நாட்களிலும் ஒவ்வொரு தினத்தை அல்லாஹ் அதை தாண்டிலும் சிறப்புப்படுத்தியிருக்கிறான். ரமலானுடைய கடைசி பத்தை அல்லாஹ் எப்படி சிறப்புப்படுத்தி இருக்கிறானோ அதிலும் குறிப்பாக அந்த கடைசி பத்து இரவுகளிலே லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹ் எப்படி சங்கையாக்கி இருக்கிறானோ, துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்தை அல்லாஹ் எப்படி சங்கையாக சிறப்பாக ஆக்கியிருக்கிறானோ, அதிலும் குறிப்பாக அரஃபாவுடைய அந்த பத்தாவது நாளை அல்லாஹ் எப்படி கண்ணியமான நாட்களாக சிறப்பு மிகுந்த நாட்களாக வைத்திருக்கிறானோ, அதே போல இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய வருடத்தினுடைய முதல் மாதமாக இருக்கக்கூடிய இந்த முஹர்ரத்தினுடைய முதல் பத்து நாட்களை அல்லாஹ் சிறப்புப்படுத்தி இருக்கிறான். தன்னுடைய மாதம் என்பதாக சொல்கிறான். யார் இந்த நாட்களிலே செலவு செய்கிறார்களோ அவர்கள் என்னின் பக்கம் செலவு செய்வத செய்தவர்கள் என்பதாக சொல்கிறான். அதிலும் குறிப்பாக இந்த பத்தாவது நாள் ஆஷூராவுடைய நாளை அல்லாஹ் பல நபிமார்களை கஷ்டத்தை நீக்கியதை போல நம்முடைய கஷ்டங்களையும் கவ கவலைகளையும் நீக்குவதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான். ஆக இந்த நாட்களிலே நோன்பு வைத்து கண்ணியப்படுத்தி இறைவனுடைய திருப்தியை அடைந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று அந்த நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிய வேண்டும். இந்த வருடத்தை இந்த வருடத்தை சிறப்பாக்கி இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நாம் செய்யக்கூடிய நல் அமல்களுக்கு நற்கூலிகளை அல்லாஹ் வழங்குவானாக. இது போன்ற எந்த பாவங்களையும் செய்யாமல் சென்ற வருடத்தில் எந்தெந்த பாவங்கள் எல்லாம் செய்திருப்போமோ அந்த அனைத்து பாவத்திற்கும் அல்லாஹ் பிழை பொருத்தமாக மன்னித்து அல்லாஹ் ஈருலகிலும் வெற்றியை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.